வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க?
Act in the
ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க?
The Central Government top three houses, the Union Executive, Legislature and Executive, NHM.
வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? வளைய வீசி தாங்க, மான தேடி தாங்க, இந்த வளைய வீசுறீங்க. மான தேடி தாங்க, நீங்க வளைய வீசுறீங்க. மந்திரத்தால் நாங்க இங்க மசிய மாட்டோம் போங்க போங்க.
Central Government two India, Union Executive, Legislature and Executive.
வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா, உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா. உதட்டாலே சப்பு கொட்டி ஓந்தி போல நின்னானா, உதட்டாலே சப்பு கொட்டி ஓந்தி போல நின்னானா. கற்பனையாய் பேசி பேசி கஞ்சி தொட்டியில் விழுந்தானாம், கற்பனையாய் பேசி பேசி கஞ்சி தொட்டியில் விழுந்தானா. கதைய போல ஆள மிரட்டி கால போல துள்ளாதீங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? முத்து போல் பல்லழகி முன் கோப சொல்லழகி, கத்தி போல் கண்ணழகி, கனிவான சொல்லழகி, தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. ஓடி வந்ததால் நானே இங்குதானே, தேடி வந்தேனே புள்ளிமானே,
Union Executive, Union Legislature. Only President of India, Vice President of Union Executive, India, President of India, Vice President of India, President of India, Vice.
தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
How Union Legislative Council of India, the legislature is known as the Parliament.
ஓடி வந்ததால் இங்குதானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
The legislature is known as the Parliament. The legislature is known as the Parliament.
தேனுலாவும் பூங்காவனமது கானுலாவும் கலைமானை, தேடி வந்தேனே புள்ளிமானே.
And see, top two houses namely the Rajya Sabha and Lok Sabha. The Union Legislature Supreme Court of India.
தேனுலாவும் பூங்காவனமதில் கானுலாவும் கலைமானை நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
Legislature the Parliament. Not two houses, namely the Rajya Sabha and the Lok Sabha.
கோடி நமஸ்காரமே.
Union Legislature
ஆ, கோடி நமஸ்காரமே சமர்ப்பித்தேன் இங்கே, கோடி நமஸ்காரமே சமர்ப்பித்தேன் இங்கே. என் கணைதனில் தவறிய ஜாதி மானை முறைப்பது சரியல்ல, தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இங்குதானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்துட்டீங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்துட்டீங்க. வளைய வீசி நீங்க தங்கச்சலைய பிடிச்சிட்டீங்க. வளைய வீசி நீங்க தங்கச்சலைய பிடிச்சிட்டீங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்துட்டீங்க.